ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா, பொதுவாகவே இன்ன வரைக்கும் ஒரு விபத்து நடந்தால் உடனடியாக போய் யாரும் எதுவும் செய்யறதில்ல. ஏன்னா முதல் பிரச்சனை வந்து போலீஸ் கேஸ் ஆகும். அதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு அலையணும் அப்படின்ற ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ இடையில ஒரு சட்டமே தெளிவாக கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது, யாருனாலும் உடனடியாக கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்திருக்கு. சட்டம் நடைமுறைப்படுத்தியே இருக்கிறாங்க. அப்போது அந்த இதில் ஒரு விபத்து நடக்குது இந்த கதையில். அதை அந்த அந்தோணி, அவர் நண்பன் பால்பாண்டி, அவங்க அப்பா 3 பேரும் போய் எப்படி காப்பாற்றுறாங்க, காப்பாற்றிய பிறகு அவர்கள் எப்படி பிழைக்கிறாங்க, பிழைத்த பிறகு ஒரு சிக்கல் நேருது இவங்க காப்பாற்றினவங்களுக்கு. என்னன்னா, அந்த விபத்தில் சிக்கினவங்களுடைய நகை பணமெல்லாம் காணா போயிருக்கு. அப்போது இந்த நகை பணத்தை யார் எடுத்தா, எப்படி அப்படின்றப்போ முதல் சந்தேக பார்வை உதவி செஞ்ச பால்பாண்டியோட அப்பா மேலே திரும்புறப்போ, அதுக்கப்புறம் கதையை வழக்கம் போல் இது யார் செஞ்சா அப்படின்னு கண்டுபிடிக்க வச்சு சுமூகமாக சிறப்பாக.